ஏசப்பா சந்தோஷமான நாள், ஓய்வு நாள், ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமை நமக்கு பிளெஸ்ஸிங்காக ஆலயத்துக்கு போய் தேவனை ஆராதித்து துதித்து சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நம்ம நிறைவாக இருக்கிறோம். ஹல்லேலூயா. அந்த பணத்தை குறித்த சில காரியங்கள் தான் தொடர்ந்து இந்த வார்த்தைகளாக இருக்கிறது. பாருங்கள், எல்லாம் இருந்தாலும் கோடிக்கணக்கில் பணம் இருந்தாலும் பணம் எண்ணுறதுக்கு என்ன வேணும்? பலன் வேணும். ரெண்டு கை வேணும், பலன் வேணும். ஹல்லேலூயா. இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. பாருங்கள், உபாகமம் 8:18 தேவன் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பலனை கொடுத்திருக்கிறார். நமக்கு இப்போ பலனை கொடுத்திருக்கிறார். தேவனுடைய வார்த்தையை நம்ம பயன்படுத்தி பிரயோஜனப்படுத்தி அதை சுதந்திரித்து கொள்ள நம்ம என்ன பண்ணணும்? முயற்சி எடுக்கலாம். ஹல்லேலூயா. நீதிமொழிகள் 10:22 கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். தேவன் வார்த்தை வாக்குத்தத்தத்தை தந்தார். அதை வாயினால் ரோமர் 10:9 சொன்னது போல் வாயினால் அறிக்கை பண்ணி ஹல்லேலூயா எல்லாவற்றையும் சுதந்திரித்து கொள்ள கொள்கிறோம். நீதிமொழிகள் 28:20 நான் பரிபூரண ஆசீர்வாதத்தை பெறுவேன், பெற்று விட்டேன். ஹல்லேலூயா. ஏசப்பா நமக்கு தந்து விட்டார். ஏன்னா அவரை சுதந்திரித்து நம்ம வார்த்தைகளை, தேவனுடைய வார்த்தைகளை நம்ம அறிக்கை பண்ணுகிறோம். வாயினால் அறிக்கை பண்ண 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 கண்டிப்பாக நம்ம சுதந்திரித்து கொள்ள முடியும். ஹல்லேலூயா. 1 நாளாகமம் 29வது அதிகாரம் 12வது வசனம், ஐஸ்வர்யமும் கனமும் என் தேவனாலே வரும். ஹல்லேலூயா. தேவன் மட்டும்தான் இந்த ஐஸ்வர்யம், கனம், பலம், வல்லமை, பரிசுத்தாவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியம் எல்லாம் அவரால் மட்டும்தான் வரும். 1 நாளாகமம் 29:12 இன்னும் அவரே என்னை ஆளுகிறவர். ஹல்லேலூயா. அது எல்லா பலத்தையும் அவர் தான் தரணும், அவர் தான் என்னை ஆளணும். ஹல்லேலூயா. பிலிப்பியர் 4:19 என் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் நிறைவாக்குவார். எனக்குன்னு ஒரு குறைவும் இல்லை, எல்லா குறையும் கிறிஸ்து இயேசுவுக்கு எனக்கு நிறைவாக்குவார். ஹல்லேலூயா. கடைசி வசனம் 2 கொரிந்தியர் 8வது அதிகாரம் 9வது வசனம், இயேசு கிறிஸ்து ஐஸ்வர்யம் உள்ளவராய் இருந்தும் நான் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவானாய் மாறிவிட்டேன். ஹல்லேலூயா. ஏசப்பா சிலுவையில் நமக்காக சிந்தின ரத்தத்தினால மூன்று காரியம். ஒன்று, நீதிமானாக்கிறார். ரெண்டாவது, ஐஸ்வர்யவானாக்கியிருக்கிறார். மூணாவது, சாபம் என்கிற ஒரு வார்த்தைக்கே இடமில்லை. ஹல்லேலூயா. அவருடைய தழும்புகளால் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? குணமாக இருக்கிறோம், சுஸ்தமாக இருக்கிறோம் அவர் தழும்புகளால். ஹல்லேலூயா. அதே போல் அவருடைய தரித்திரத்தினால நம்ம ஐஸ்வர்யவானாக்கிறோம். ஏசப்பா நமக்கு தந்த சுகத்தையும் சுதந்திரத்தையும்.